அடுத்ததாக மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளன. அறுபது கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். வேலம்பாளையம் ஊராட்சி அமைப்புகளின் கூட்டமைப்பிற்கு நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கான முன்னதாக சாதனை படைத்த மாணவ மாணவிகள் தற்போது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். பல்வேறு போட்டிகளில் சாதனை படைத்த திருப்பூர் மாவட்டத்தின் மாணவ மாணவிகள் இதோ மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.